ஜெய் ஸ்ரீராம். அடியேன் GM Swamiji. இன்றைய பக்தி தலைப்பிலே தைவெள்ளி கடைசி வெள்ளியை பற்றிய சிறிய விளக்கம். புராண கதைகள் நிறையாக இருந்தாலும் அதிலே ஒரு துளி. தைவெள்ளி என்றாலே விசேஷம்தான். அதில் கடைசி வெள்ளிங்கிறது ரொம்ப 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 விசேஷங்கள். தைவெள்ளி முழுவதுமே அம்மனுக்கு விசேஷமான ஒரு நல்லாளாகும். ஆடி வெள்ளியிலே முக்கியமாக கூழு காய்ச்சுதல், மாரியம்மனுக்கு பல்லையம் போடுதல், இதே மாதிரி விசேஷங்கள்லாம் ரொம்ப ரொம்ப நற்பலன்கள். அதே மாதிரி தைவெள்ளி கடைசி வெள்ளி தை மாத வெள்ளி முழுவதுமே பெண் தேவதைக்கு உகந்த ஒரு நாளாகும். அதுலேயும் கடைசி வெள்ளிங்கிறது மகாலட்சுமியோட பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு நன்னாளாகும். அந்த கடைசி வெள்ளியிலே சுமங்கலி பிரார்த்தனை செய்வதும், வீட்டிலே வரும்போது விளக்கு பூஜை செய்வதும் உன்னதமான ஒரு பலனை கொடுக்கும். இதை அவசியம் பின்பற்றணும். எல்லா பெண்களுமே செய்யலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கார்த்தால ஏந்திருந்து நல்லா குளிச்சுட்டு சுத்தபத்தமாக 5 முகம் கொண்ட விளக்கு ஏற்றணும். அந்த விளக்குக்கு அம்பாளாக பாவித்து சந்தன குங்குமம் வைத்து மல்லி, முல்லை மற்றும் வாசன புஷ்பங்கள் எடுத்து அலங்காரம் பண்ணணும். அலங்காரம் பண்ணிட்டு திருப்பி சங்கல்பங்கள் செய்து லலிதா சகஸ்ரநாமம் முடிந்தவா பண்ணலாம். இல்லைன்னு சொல்ல போனோம்னா லலிதா திரிசிதை பண்ணலாம். அதுவும் வரும்போது குங்குமத்தினாலே அர்ச்சனைகள் செய்வதும், காசுனாலே 101 காசு, 300 காசு, 1008 காசு இதனால் பண்ணலாம். முடியாதவார்கள் குங்குமத்தினாலே அர்ச்சனை செய்து இறைவனுக்கு தூபதீபங்கள், நைவேத்தியங்கள் முக்கியமாக பால் பாயசம், வடை, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சக்கரை பொங்கல் அப்படிங்கிறதோட வடை பாயசம் தான் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால் வடை பாயச நைவேத்தியங்கள் செய்து தூபதீபம் ஏற்றி கற்பூர ஆரத்தி எடுத்து பிறகு மஞ்சள் ஆரத்தி எடுத்து அந்த மஞ்சள் தண்ணியை வாசலில் கொட்டிடணும். அந்த வாசலில் கொட்டின உடனேயுமே அந்த மஞ்சள் தண்ணி கொட்டின உடனே அம்பாள் உள்ளே வந்துடுறதாக நிறைய புராண கதையெல்லாம் சொல்லியிருக்கு. அன்றே வரும்போது ஒரு 5 சுமங்கலிக்கோ அல்லது 3 சுமங்கலிக்கோ, இல்லைன்னு சொன்னால் ஒரு சுமங்கலிக்காகாது, அதாவது அவாவாளோட சௌகரியத்தை பொறுத்து இருக்கு. அவளை வரவழைச்சி அவளுக்கு முடிந்தவாளுக்கு வஸ்திரங்கள் எடுத்து கொடுக்கலாம். முடியலன்னா ஒரு ஜாக்கெட் பெட்டு வச்சு கொடுக்கலாம். அவளை உட்கார வச்சு நலுங்கு இடணும். நலுங்கு இடணும். நலுங்கு இட்டு அவளுக்கு பிடித்த மாதிரி சாப்பாடுகள்லாம் செய்து போடணும். முடியாதவா இந்த நைவேத்தியம் பண்ண வடபாயசத்தை கொடுத்து வெத்தலைப்பாக்கு மற்றும் மட்டை தாங்க, அது மட்டை தேங்காய் வெத்தலைப்பாக்கு வச்சு மட்டை தேங்காய் வச்சு சுமங்கலி பொருளை வச்சு அவளுக்கு கொடுத்தோம்னா ரொம்ப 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 நல்ல பலன்கள். இதனால் கன்னியா சாபங்கள் நிவர்த்தியாகும், பசு சாபங்கள் நிவர்த்தியாகும், சுமங்கலி சாபங்கள் நிவர்த்தியாகும். மாண்டு போனவர்கள், அதாவது துர்மரணமானவர்களோட ஆத்மா இருந்ததுன்னா அது நல்லா இந்த இடத்துல உட்காந்து சாப்பிடும். அவள் வீட்டில் குழந்தைகள், பெண் குழந்தைகள், இதேமாதிரி யாராவது மாண்டு போயிருந்தால் கூட அன்னைக்கு அந்த பூஜையில் வந்து அவள் வந்து உட்கார்றதாக சில புராண கதையிலே சொல்லக்கூடியது. அதனால் இப்பேற்பட்ட நல்ல ஒரு வாய்ப்பு எல்லாரும் பயன்படுத்திக்கணும். அன்னைக்கு நம்ம பூஜை பண்ணினோமானால் எதா சௌகரியம் உங்களால் என்ன முடியறதோ அதை செஞ்சாலே போதும். விரதங்கள் இருந்து அன்னைக்கு நம்ம இடத்திலே அம்பாள் குடிகொள்வாள் அப்படிங்கிறதாக புராண கதை சொல்லக்கூடியது. இதை எல்லோரும் பின்பற்றுவோமாக, அவளருள் பெறுவோம். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய்.